வணக்கம் நண்பர்களே. Hyundai நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் Hybrid இன்ஜினோட ஒரு நாலு எஸ்யூவி கார்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த நாலு கார்கள் அடுத்தடுத்து விற்பனைக்கு வந்து வரும். அது என்னென்ன கார்கள் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி கியா நிறுவனத்தில் கார் வாங்குவதற்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்டான டைமு, எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல Hyundai நிறுவனம் குளோபலாகவே பார்த்தீங்கன்னா என்ஐ ஒன் ஐ அப்படிங்கிற ஒரு காரை, Hybrid technology இருக்கக்கூடிய காரை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கார் வந்து இந்தியாலையுமே விற்பனைக்கு வரதா இருக்குது. இப்போ ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்கசார் மற்றும் டியூசன் இந்த ரெண்டு காருக்கும் இன்டர்மீடியட்டாக இந்த வரப்போகிற காரை வந்து பொசிஷன் பண்ணுறாங்க. அதாவது அல்கசாருக்கு மேலே டியூசனுக்கு கீழே வர மாதிரி இன்டர்மீடியட்டாக வந்து பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த வரப்போகிற காரில் one point five litre strong hybrid tech வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் வந்து எலக்ட்ரிக் மோட்டார் வரும், சின்ன ஒரு பேட்டரி பேக்கும் நமக்கு வந்து வரும். அதேமாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் வந்து கொடுப்பாங்க. Hybrid டெக் அப்படிங்கிறப்ப அது வந்து டாப் எண்டில் வந்து நமக்கு வந்து வரும். Hybrid வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நார்மல் இன்ஜின் செட்டப் வந்து எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி Hybrid இன்ஜினோட பார்த்தீங்கன்னா இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரும். வரப்போகிற இந்த கார் வந்து செவன் சீட்டர் மாடலாக தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா Mahindra அப்கமிங்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்இவி செவன் எக்ஸ்ஓ, எம்ஜியில் இருக்கக்கூடிய ஹெக்டர் இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக இந்த வரப்போகிற என்ஐ ஒன் ஐ கார் வந்து இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச Hyundaiல இப்போதைக்கு டாப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய கிரெட்டா காரில் Hybrid டெக் வந்து கொடுக்க போகிறாங்க. குளோபலாக பார்த்தோம்னா எஸ்எக்ஸ் த்ரீ அப்படிங்கிற ஒரு கோட் நேமோட இந்த மாடலை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வந்துடும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரெட்டால இப்போ தான் வந்து ரீசன்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க, எலக்ட்ரிக்கையும் வந்து கொண்டு வந்தாங்க. வரப்போகிற மாடல் வந்து Hybrid டெக்கோட வரதுனால ப்ரைஸுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து வரப்போகுது. அடுத்து பார்த்தோம்னா அல்கசார், அல்கசார்லையுமே நமக்கு வந்து Hybrid வந்து வரப்போகுது. இந்த கார்லேயும் சேம் இன்ஜின் தான், one point five litre strong hybrid power train வந்து கொடுக்க போகிறாங்க. முன்னாடி இருந்ததை விட இந்த Hybrid டெக் வந்த பிறகு நமக்கு வந்து ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாகவும் வந்து Hyundai கார்கள் வந்து மாறப்போகுது. அதே மாதிரி கிரெட்டாலையும் சரி, இந்த வரப்போகிற அல்கசார்லையும் சரி Hybrid இன்ஜினில் நமக்கு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுக்குறாங்க. அல்கசார் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து இருபதுலேருந்து இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் விலையில் வந்து விற்பனைக்கு வந்து வரும். டொயோட்டாவில் இருக்கக்கூடிய Innova Hycross, Maruti Suzuki Invicto இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக அல்கசார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. அடுத்து வந்து பாலிசேட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் இந்த காரை வந்து ஷோ பண்ணாங்க. குளோபலாக எடுத்துக்கிட்டோம்னா Hyundaiக்கு வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் மாதிரி இந்த பாலிசேட் அப்படிங்கிற எஸ்யூவி கார் வந்து இருக்குது. இந்த காருடைய ஹைலைட் என்ன அப்படின்னா two point five litre petrol engine தான். பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின், ரெண்டு எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. பவர் வந்து அதிகம், முந்நூற்றி இருபத்தி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு முறை நமக்கு வந்து ஃபியூவல் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் வந்து போக முடியும்னு சொல்கிறாங்க.
இது வந்து கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் தான் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. டொயோட்டா ஃபார்ச்சுனர் காருக்கு நேரடி போட்டியாக வந்து வரப்போகுது. நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும். அடுத்து கியா நிறுவனம் அவங்களுடைய கார்களுக்கு December மாதம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பற்றி வந்து பார்ப்போம். அடுத்து நமக்கு வந்து நியூ இயர் வருது, அதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் வருது. அந்த இயர் அண்ட் ஆஃபர் எல்லாமே கம்பைண்டாக சேர்த்து பார்த்தீங்கன்னா சோனட் காருக்கு வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கியா நிறுவனத்திலே இருக்கிறதுலே சின்ன கார், மைக்ரோ எஸ்யூவி செட்டப்பில் வரக்கூடிய காரு. இந்த காருக்கு கேஷ் டிஸ்கவுண்ட்டாக பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட் வந்து இருபதாயிரரூவா கொடுக்குறாங்க. அடுத்து கார்பரேட் டிஸ்கவுண்ட் ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து தராங்க. அடுத்து இந்த காரோட இன்னும் கொஞ்சம் பெரிய கார், நான் ப்ராக்டிக்கலாக நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய ஒரு காரு, பாக்ஸி டைப்பில் ரீசெண்டாக வந்து கியா நிறுவனம் விற்பனை கொண்டு வந்த கொண்டு வந்த சைரோஸ் காரு. சைரோஸ் காருக்கு அதிகபட்சம் எண்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக முப்பத்தி அஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட் முப்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக எண்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து கேரன்ஸ் கிளாவிஸ் செவன் சீட்டர் மாடலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்ருக்கு. இந்த காருக்கு அதிகபட்ச பெனிஃபிட்னு பார்த்தோன்னா அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அதில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட்டாக ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும். லாயல்ட்டி டிஸ்கவுண்ட் ஒரு இருபதாயிரம், அடுத்து கார்பரேட் டிஸ்கவுண்ட் ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா செல்டோஸ். செல்டோஸ் காருக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இதில் வந்து consumer discount, exchange bonus, corporate discount, scrappage discount அப்படின்னு எல்லாமே வந்து அடங்கும். இருக்கிறதுலே வந்து செல்டோஸுக்கு வந்து அதிகம். இதை தாண்டி கார்னிவல் இருக்குது, பட் அது வந்து ஒரு ப்ரீமியம் காரு. மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய கார்களில் நமக்கு செல்டோஸுக்கு தான் அதிகமான டிஸ்கவுண்ட்டு. அது ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் நியூ ஜென்ரேஷன் செல்டோஸை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஓல்டு மாடல் இனிமேல் வராது. அப்போ இருக்க ஸ்டாக்கை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி இது வந்து நார்மலாக கொடுக்குற டிஸ்கவுண்ட்டு. இதை தாண்டி டீலர் சைட்லேருந்து ஓல்டு செல்டோஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சைட்லேருந்து தனியாக ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு விலை கம்மியாக செல்டோஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டைமை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஃபைனலாக கார்னிவல் இருக்குது. கார்னிவல் காருக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கார்பரேட் டிஸ்கவுண்ட் ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து தராங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபதாயிரரூவா தராங்க. டோட்டல் பெனிஃபிட் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். கியா கார்கள் மட்டும் இல்லாமல் எல்லா நிறுவன கார்களுக்குமே December மாதத்தில் இயர் எண்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால் ப்ரைஸ் கம்மியாக வேணும், அடிக்கடி நீங்கள் வந்து காரை மாற்ற மாட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.